வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். பெரிய பிரச்சனை கிளம்பிக்கிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். என்னடா அதிமுகவில் கூட்டி பிஜேபியில் இருக்க கூட்டணி ஊராளாக கிளம்பி வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்காங்க. அதே போல் இப்போ அண்ணாமலை வெளியேற போறாரு, அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டோம், ஏற்கனவே சொல்லிட்டோம். இப்போ திருப்பி அவங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? அண்ணாமலை இப்போ கோபிச்செட்டிப்பாளையத்திலேருந்து அவர் கிளம்புறாரு, நாளைக்கு எதை பேட்டி கொடுக்குறாராம். பேட்டி கொடுத்து அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஒரே பிரச்சனையாக கிடக்கு. அதிமுக கட்சியே இருக்குமா இருக்காதாங்கிற இடத்துக்கு இப்போ வந்துருச்சு. சசிகலா போய் பார்த்து தூது விட்டாராம். சசிகலா என்ன சொன்னாங்க, சசிகலா இங்கே வர்றாங்களா வரலையா அப்படிங்கிறது அதுவும் தெரியல. ஒரே குழப்பமா இருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னி தூக்கங்கிறது கொஞ்சம் கம்மி தான். அவங்க என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னு தெரியல. பாரதிய ஜனதா என்ன பிளான் வச்சாலும் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா படம் ஓடாது, அவ்வளோதான். நம்ம கருத்து ஒரே கதையை சுருக்கமாக பிடிச்சிட்டோம். ஏன்னா திருப்பி திருப்பி எத்தனை தடவை பேசினாலும் அதுதான், திருப்பி ஸ்டாலின் தான் வர முடியும். அல்லது ஸ்டாலின் வராட்டாலும் விஜய் ரெண்டு பேர் கூட்டணி அமைச்சா வச்சுக்குவாங்க, வந்துருவாங்க பார்த்துங்க. ஆட்டோமேட்டிக்காக ஸ்டா விஜய் பின்னாடி காங்கிரஸ் போய் சேருது, திருமாவளவன் போய் சேர்றாரு, தினகரன் போய் சேர்றாரு, ஓபிஎஸ் போய் சேர்றாரு. எல்லாரும் போய் சேரும் போது அது ஒரு மிகப்பெரிய அணி ஆயிக்கிறது. திமுக மட்டும்தான் தனிச்சு நிற்குது பார்த்துங்க. திமுக மட்டும் தனிச்சு நிற்கும் போது எழுபது எண்பது சீட்டு பிடிக்கலாம். அதே போல விஜய் கொஞ்சம் பிடிச்சிடலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஒரு கூட்டணி ஆட்சி கூட அமைச்சிடலாம். ஆனா விஜய் வளரலைன்னா பாரதிய ஜனதா வளர்ந்துடும். ஸ்டாலினுடைய கணக்கு அதுதான். பாரதிய ஜனதா வளரக்கூடாது, பாரதிய ஜனதா இங்க ஆட்சியை பிடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பாரதிய ஜனதாவுக்கு போட்டியா விஜயவே ஸ்டாலின் வளர்க்கிறாரு நான் சொல்றேன். அந்த அந்த வளர்ப்புல உங்களால் நிக்க முடியல, பாரதிய ஜனதாவால நிக்க முடியல. எப்படி ஸ்டாலின் பிளான்ல உங்களால Amit Shah plan, Narendra Modi plan, Nadda போ நட்டா போல்ட்டு எவன் எவன் பிளான் வரமாட்டேங்குது, எவன் பிளானும் வரமாட்டேங்குதே. ஸ்டாலின் அவர் தனியா அளவுல திட்டம் திட்டுறாப்புல, ஒண்ணுமே நடுங்குறாங்களே. இந்த திட்டத்துக்கு யார் அமைதி, யாரு ஸ்டாலினுக்கு முன்னாடி அரசியல் சொல்லி கொடுக்குறவன் நமக்கே தெரியலையே. அப்படி இருக்கே. உங்க உங்க வேக வேக்காடை பார்த்துக்க பார்க்கலாம். பதினஞ்சு மாநிலத்தை ஆட்சியை பிடிச்சி இருபது மாநிலத்தை ஆட்சியை பிடிச்சின்னு மாறி மாறி பேசிட்டு டெல்லியில இருக்கேன் போறான். இங்க வந்து இருபத்தாறு நீ பிடிச்சு போடு, சரியான ஆம்பளை. என் கணிப்பு நான் தப்புன்னு நான் ஒத்துக்கிறேன். நீ சரியான ஆம்பளை. இருபத்தாறு தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்ற ஸ்டாலினை இறக்கி போடுங்க, நான் உங்களை சுண்டி கூப்பிடுறேன். நடக்கவே நடக்காது. அது எப்படி போனா நடக்கவே நடக்காது. ஸ்டாலின் ஆட்சி அமைப்பாரு, இல்லைன்னா ஸ்டாலின் விஜய் சேர்ந்து ஆட்சி அமைப்பாங்க. உங்களால கிட்ட கூட வர முடியாது. உங்களால அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி கிட்டக்கு கூட வர முடியாது. சுண்டி கூப்பிடு. இத்தனை மாநிலத்தை அரசியல் பண்ணிருக்கலாம், இத்தனை மாநிலத்தை ஆட்சியை பிடிச்சிருக்கலாம், இத்தனை மாநிலத்தை புரட்டி போட்டுருக்கலாம். தமிழ்நாட்டுல ஸ்டாலின் வச்சதே சட்டம். நான் சொல்றேன், சவால் பிடிச்சி. நான் அந்த கட்சி இல்லை, அந்த கட்சி அபிமானி கிடையாது, எனக்கும் பிடிக்காது, வேற விஷயம். ஆனா தமிழ்நாடை பொறுத்தளவுல ஸ்டாலின் என்ன நினைக்கிறாரோ அதுதான் ஸ்டாலின் வச்சதே சட்டம். ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது.